என் உயிரினில் கலந்துள்ள அனைத்து ஆன்மநேய சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கம். நாம எல்லாருமே வந்து பாவத்தை எப்படி கழிக்கிறது, அழிக்கிறது, தீவினை எப்படி அழிக்கிறது, ஊழ்வினை எப்படி அழிக்கிறது, இதெல்லாம் எப்படி மறைக்கிறது, இல்லை ஒரேடியா தரமட்டமா அழிக்கிறது எப்படி, இதெல்லாம் வந்து பல பேருக்கு இந்த கேள்வி இருக்குங்க. ஒரு சில கெட்ட பேர்லாம் நம்ம எடுத்துருவோம். திருடன் கெட்ட பேர் எடுத்துருவோம், இல்லை வந்து அவன் வந்து கெட்ட பையன், அவன் தீய பழக்கங்கள்லாம் இருக்கு அப்படிலாம் வந்து நம்ம கெட்ட பேர்லாம் நம்ம வந்து பயங்கரமா எடுத்துருவோம் நம்ம வாழ்நாளில். அது நம்ம எவ்வளோ பெரிய உத்தமனா, எவ்வளோ பெரிய யோக்கியமானா நம்ம இருந்தா கூட, நம்ம மனசாட்சிக்கு நம்ம வந்து நியாயமா இருந்தா கூட, தர்மமா இருந்தா கூட, இந்த உலகம் வந்து நம்மளை வந்து எதனா ஒன்று சொல்லினே தான் இருக்கும். அந்த நாலு பேர் நாலு விதமா சொல்லினே தான் இருப்பாங்க, சரிங்களா? அதெல்லாம் மாற்றணும்னா, அதெல்லாம் வந்து ஒரு நம்ம வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு போனோம்னா, அந்த பழமொழி கூட ஒன்று சொல்லுவாங்க, சோத்துல வந்து பூசணிக்காய் வந்து மறைச்ச கதை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி வந்து சோத்துல வந்து பூசணிக்காவை மறைக்க முடியும் அப்படின்லாம் வந்து பல பேருக்கு இந்த கேள்விலாம் இருக்கும். இது எப்படி நான் சோத்தை வந்து ஒரு அண்டா அண்டா சோறு போட்டு பூசணிக்காவை மறைக்கிற கதையா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. இது வந்து என்ன, இதுல வந்து சோத்துல பூசணிக்காவை வந்து மறைக்கிற கதை என்னன்னா, இதோட பொருள் என்னன்னா, ஒரு ஊர்ல ஒரு பணக்காரன் தான், மிகப்பெரிய பணக்காரன், மிகப்பெரிய செல்வந்தன்னு வச்சுங்களேன். அவனுக்கு வந்து எல்லா பேருமே, பேரு புகழ் எல்லாமே இருந்தது. அவன் என்ன பண்ணிட்டான், ஒரு பூசணிக்காய் வந்து ஒரு ஏழை வீட்டில், ஒரு பாமரன் வீட்டில், ஒரு வந்து ஒரு சாமானிய வீட்டில், ஒரு வறுமை சார்ந்த வீட்டில் வந்து ஒரு பூசணிக்காய், பல பூசணிக்காய் வந்து விளைஞ்சு போயிருக்கு. அந்த பூசணிக்காய் பார்த்த உடனே அவனுக்கு வந்து ஒரு ஆசை வந்துடுது. அவனுக்கு வந்து என்ன இருந்தாலும் இந்த பெரியவங்க, இந்த பணக்காரங்கள்லாம் ஒரு சின்னதாக அற்ப புத்திலாம் இருக்கும். அற்ப புத்தி, அது வந்து ஒரு மனசே வந்து ஒரு அல்பத்தனமாக வந்து சில மனசுலாம் இருக்கும். அந்த பணக்காரங்களுக்கு அது வந்து சில மனசுலாம் அந்த அல்பத்தனமாக இருக்கும். இவன் என்ன பண்றான், அதை வந்து ஆசைப்படுறான், இதை வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டு வந்து நைட்டோட நைட்டா அந்த பூசணிக்காய் வந்து அறுத்துடுறான். அறுத்துட்டு வீட்டில் எடுத்து வந்து சமைச்சு சாப்பிட்றான். அதை வந்து எப்படி இருந்தாலும் வந்து அந்த பணக்காரங்கெல்லாம் வந்து எந்த தப்பு, எந்த என்ன திருட்டு, என்ன லஞ்சம், என்ன ஊழல் என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து அது தெரிஞ்சிடும், மக்களிடையே தெரிஞ்சிடும். அப்போ வந்து மக்கள்லாம் பேசிக்கிறாங்க, வந்து அந்த பூசணிக்காய் திருநாள்ல அவனோட வீட்டு பக்கத்துல தான் நான் இருக்கேன், பூசணிக்காய் திருநாள்ல அவன் வந்து அவன் பக்கத்துல தான் நான் இருக்கேன், பூசணிக்காய் திருநாள்ல அப்படின்னு வந்து ஊரு ஃபுல்லா வந்து இதை வந்து பரப்புறாங்க, மக்கள்லாம் வந்து பரப்புறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து அந்த பேரு புகழ் எல்லாமே மறைஞ்சு போய் இப்ப பூசணிக்காய் திருடன்ட்டு ஊர் ஃபுல்லா பேசிக்கிறாங்க. அவங்க பக்கத்துல தான் ஸ்கூல் இருக்கு, அவங்க பூசணிக்காய் திருடன் பக்கத்துல தான் ஹாஸ்பிட்டல் இருக்கு, பூசணிக்காய் திருடன் பக்கத்துல தான் வந்து நாங்க தங்கியிருக்கோம், பூசணிக்காய் திருடன் பக்கத்துல தான் வந்து இதெல்லாம் எல்லாமே வந்து அப்படியே பரவின்னு இருக்கு.
அப்போ வந்து தலைமுறைகள் மாறுது. இது வந்து அவன் ஊருக்குள்ள வந்தாலே பூசணிக்காய் திருடன் பூசணிக்காய் திருடன்ட்டு வந்து அவனை வந்து கொச்சப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, அவனை வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அவனை வந்து மதிக்க மாட்டாங்க, அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு வந்து அவனுக்கு பெரிய அவமானமா ஆயிடுச்சு. அப்புறம் வந்து அவன் தலைமுறை முடியுது. அதுக்கப்புறம் அவன் அடுத்த தலைமுறையும் வந்து அந்த கெட்ட பேர் வந்து தொடருது. திருப்பியும் அடுத்த தலைமுறை வருது, அந்த தலைமுறையும் வந்து அந்த கெட்ட பேர் தொடருது. அப்படியே 3 தலைமுறை முடிஞ்சிடுச்சு. 4வது தலைமுறையில அவன் பேரன், கொள்ளு பேரன் வரான். அந்த பேரன் வந்து ஊருல வரும்போது வந்து பூசணிக்காய் திருட பேரன் வரான், பூசணிக்காய் திருட பேரன் வரான் அப்படின்னு வந்து என்னடா இது, இவனுக்கு மிகப்பெரிய அவமானம் ஆயிடுச்சு. என்னடா ஒரு பூசணிக்காய், ஒரு அட்லீஸ்ட் என்னடா இது ஒரு கேவலமா இருக்குன்ற மாதிரி அவனுக்கு வந்து திங்கிங்கா இருக்கு. என்னடா இதுன்ற மாதிரி ஒரு ஊர் உள்ள ஒரு ஞானி ஒருத்தரை போய் பார்த்துருக்கான். பார்த்துட்டு இது மாதிரி வந்து எங்க தாத்தாவுக்கும் தாத்தா வந்து இது மாதிரி பூசணிக்காய் திருடிட்டாரு, அதை வந்து மிகப்பெரிய தப்பு தான் அது, அதுக்கு வந்து நம்ம என்ன செய்யலாம், அதுக்கு என்ன பரிகாரம், அது என்ன தீர்வு, இது வந்து இந்த பேரை எப்படி நம்ம வந்து மாற்றலாம், ரொம்ப அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு, பூசணிக்காய் திருடன் பூசணிக்காய் திருடன்னு சொல்லி சொல்லி கேவலப்படுத்துறாங்க ஊருள்ள, இது எப்படி மாற்றலாம் அப்படின்ட்டு. அப்போ வந்து அந்த ஞானி சொல்றாரு, நீங்க செல்வந்தனா அப்படின்னு கேட்குறாரு. நீங்க பணக்காரனா? ஆமா ஆமா, செல்வம் அளவு கடந்த செல்வங்கள்லாம் இருக்கு, ஆனா என்ன இந்த பேரை தான் வந்து அசிங்கமா இருக்கு, பூசணிக்காய் திருடன்னு சொல்றாங்க, இதுக்கு என்னதான் தீர்வு சாமி அப்படின்னு கேட்கும்போது, நீங்க வந்து செல்வந்தனா பணக்காரனா கோடீஸ்வரனா அப்படின்னு கேட்குறாரு. ஆமா, அளவு கடந்த பணம் இருக்கு. சரி ஓகே, உங்களால ஒரு 4 பேருக்கு சாப்பாடு போட முடியுமா, ஒரு 5 பேருக்கு சாப்பாடு போட முடியுமா அப்படின்னு கேட்குறேன். 5 பேருக்கு என்ன சாமி, ஒரு 500 பேருக்கே நாங்கள் சாப்பாடு போடுறோம், இன்னும் ஒரு மாதம் போடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாதம் இவங்களும் சாப்பாடு தினமும் போடுறாங்க. தினமும் காய்கறி சாப்பாடு கீரை வகைகள் எல்லாமே வந்து சாப்பாடு தடபுடலா வடை பாயாசம் எல்லாமே போடுறாங்க. தடபுடலா சமையல் அப்படியே தினமும் வரவங்கெல்லாம் வந்து பசிப்பினியா வரவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு, எல்லாருக்கும் சாப்பாடு, எல்லாருக்கும் உணவு, எல்லாருக்கும் உணவு, விதவிதமா சாப்பாடு, லெமன் சாதம், கீரை சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம், எல்லா சாதமும், வெஜிடபிள் சாதம் எல்லாமே சாப்பாடு, வடை பாயாசம் எல்லாமே சாப்பாடு போட்டுனே வராங்க. ஒரு மாசம் அவங்க பேரு புகழ் எல்லாமே பரவுது. அந்த பூசணிக்காய் திருடன்ற பேரு மறைஞ்சி இப்ப வந்து அன்னப்பிரபு அன்னதானம் பண்றாரு பாருங்க, அவர் வீடு பக்கத்துல தான் நான் இருக்கேன், அன்னதானம் பண்றாரு பாருங்க, அவரு வீடு பக்கத்துல தான் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அன்னதானம் பண்றாரு பாருங்க, அவர் பக்கத்துல தான் நான் எங்க புள்ள படிக்கிறாரு, அன்னதானம் பண்றாரு பாருங்க, அவர் புள்ள அப்படின்னு பேரு புகழ் எல்லாமே பரவிடுச்சு. அன்னதானம் பண்றாரு பாருங்க, அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான், அன்னதானம் பண்றாரு பாருங்க, அவர் என் நண்பர் தான், அன்னதானம் பண்றாரு பாருங்க, அவர் என் சொந்தக்காரர் தான், அன்னதானம் பண்றாரு பாருங்க, அவர் எங்க அப்பா தான் அப்படின்ற மாரி பேரு புகழ் எல்லாமே பரவி ஊர் ஃபுல்லா பரவிடுச்சு. அப்ப வந்து அந்த ஞானியை வந்து பார்க்கும்போது சொல்றாங்க, நீ வந்து உப்பாட்டம் ஏதோ ஒரு கெட்டது பண்ணிட்டாரு, ஏதோ ஒரு திருடிட்டாரு, அல்பத்தனமா பண்ணிட்டாரு, அதை வந்து நீ வந்து பாசிட்டிவா மாத்தன பத்தியா, நேர்மறையா மாத்தன பத்தியா, அதை வந்து ஒரு எதிர்கொண்டு அதை வந்து மாத்திரம் நினைச்ச பாத்தியா, அதுதான் நல்ல மனசு. அதுதான் உன் மனசாட்சிக்கு நீ கட்டுப்பட்டு வாழ்றன்னு அர்த்தம். இந்த ஊரு ஆயிரம் சொல்லும், ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவான். இந்த நாலு பேர் நாலு விதமா பேசுற மாதிரி உன்னை திருடன், அயோக்கியத்தவன், ஏதோ ஏதோ சொல்லுவான். நீ வந்து விளங்காதவன், நீ உருப்பட மாட்ட அப்படி இப்படின்னு அசிங்கப்படுத்துவான். ஆனா நீ உன் செயலை நீ வந்து செஞ்சு கொண்டே இருந்தனா, இந்த மக்களுக்கு நல்லது பண்ணிக்கொண்டே இருந்தனா, உன் பேரு புகழ் எல்லாமே இந்த உலகத்துல நிலைச்சு நிற்கும். நீ புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள் இது எல்லாமே நீ பண்ணிக்கொண்டே இருந்தனா உன் பேரு புகழ் இந்த உலகத்துல நிலைச்சு நிற்கும். ஆனா நீ பண்றத சரியா பண்ணு, நீ உன் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு பண்ணு, நியாயமா பண்ணு, தர்மமா பண்ணு. யார் என்ன சொன்னாலும் நீ கவலைப்படாத. ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவான், நீ அதெல்லாம் கவலைப்படாத. நீ நல்லது பண்ணிக்கொண்டே இரு. உன்னோட தீவினைகள், உன்னோட ஊழ்வினைகள், உன்னோட கருமா எல்லாமே அழிக்கப்படும், எல்லாமே அழிக்கப்படும். நீ நல்லது பண்ண பண்ண பண்ண, இந்த புண்ணிய காரியங்கள்லாம் பண்ண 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 எல்லாமே அழிக்கப்படும். உனக்கு நல்ல பேர் வரும், புகழ் வரும், பெருமை வரும். உன் சந்ததியே வந்து வாழ்ற அளவுக்கு நீ வந்து வழிவகுத்துட்டு போகலாம். அதுல இருந்து இந்த கதையில இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு தீமையை அழிக்கணும்னா, இன்னும் இப்போ வந்து வந்து தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்பு பண்ணிட்டேன்னா திருப்பி நான் வந்து தப்பு பண்ணி தான் அதை வந்து நம்ம சரி பண்ணணும்னு அர்த்தம் கிடையாது, நியாயம் கிடையாது. அந்த தப்பு பண்ணிட்டேன்னா அதோட வந்து அதை அழிக்கணும்னா நல்லது பண்ணணும், புண்ணிய காரியங்களை ஈடுபடணும், தர்ம காரியங்களை ஈடுபடணும், தர்மமே செய்யணும், தான தர்மங்கள்லாம் பண்ணணும். அப்ப பண்ண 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 தான் அந்த தீய பழக்கங்கள், அந்த தீவினை, அந்த தீமையான செயல்கள், நம்ம வந்து எந்த ஒரு தீமையா பண்ணிட்டா கூட, ஏதோ ஒன்று தெரியாதனமா நம்ம எது பண்ணிட்டா கூட, இந்த நல்ல காரியங்கள் நம்ம பண்ண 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 அது எல்லாமே அழிக்கப்படும், அழிஞ்சினே வரும். சரிங்களா? அதுல தான் இந்த கதையில இருந்து நம்ம இதை புரிஞ்சுக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.